30 வயதை கடந்த பெண்களா நீங்கள், ஸோ இது வந்து உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்க போகுது. ஸோ பொதுவாகவே இந்த பிரஸ்ட் கேன்சர், மார்பக புற்றுநோய் அப்படிங்கிறத பத்தி யங் ஏஜ்ல நாங்கெல்லாம் நிறைய யோசிக்க மாட்டோம். கேன்சர்னாலே அது வயது போனவங்களுக்கு வாருது அப்படிங்கிற ஒரு அலட்சியம் நம்மளுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பிரஸ்ட் கேன்சர் அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள எல்லா கேன்சர்லயுமே வந்து இரண்டாவதாக அதிகமாக இருக்கிற கேன்சராக இருக்க போகுது. இப்ப இந்த காலகட்டத்துல உலகளாவிய ரீதியிலும் சரி, ஆசிய நாடுகள்லையும் சரி, இதோட ப்ரிவலன்ஸ், இது தாக்கும் அளவு பெண்களுக்கு நிறைய அதிகரித்திருக்கு. ஸோ நாங்க இந்த வீடியோ மூலமாக பார்க்க போறது இந்த பிரஸ்ட் கேன்சர் அப்படிங்கிறது என்ன, இது என்னென்ன காரணங்களால பெண்கள்ல ஏற்படுது, என்னென்ன அறிகுறிகளை நீங்க உங்களோட உடல்ல உங்களோட மார்பகங்கள்ல ஏற்படுதா அப்படிங்கிறத நீங்க பார்த்து கொள்ளணும். சரி, இதை நீங்க எல்லா நேரமும் டாக்டர்கிட்ட போகணுமா? நீங்க வீட்டிலேயே வந்து சுய பரிசோதனை செய்து உங்களோட மார்பகங்கள் ஹெல்தி ஸ்டேட்ல இருக்குதா அப்படிங்கிறத நீங்க வீட்டிலேயே அவதானித்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா, அந்த சுய பரிசோதனை அப்படிங்கிறது எப்படி செய்யறது, இதை நீங்க ட்ரீட் பண்ணாம விட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இப்படியான முழு பார்வை இந்த பிரஸ்ட் கேன்சர் பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதா இந்த வீடியோவோட இன்சைட்டாக இருக்க போகுது. தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு நீங்க தர ஆதரவுகளுக்கு நன்றி. இந்த சேனல் மூலமாக பகிரப்படுற விஷயங்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான உடல் உள ரீதியான மாற்றங்கள், பிரச்சனைகளுக்குரிய தீர்வாக இருக்கிற காரணத்தால இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடு நீங்க பகிர்ந்து கொள்றது மூலமாகவும் தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். முதல்ல இந்த பிரஸ்ட் கேன்சருக்கு என்னென்ன காரணங்கள், கோசஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உண்மையிலேயே வந்து ஆராய்ச்சிகள் அடிப்படையில இதுக்கு சரியான கோஸ் என்ன அப்படிங்கிறத பத்தின ஒரு தெளிவின்மை வந்து டாக்டர்ஸ் மத்தியில அல்லது வந்து ரிசர்ச்சர்ஸ் மத்தியிலே இருக்குது. ஆனா சில காரணிகள் இதுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணும் அல்லது வந்து பிரஸ்ட் கேன்சர் உருவாகிறதுக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில காரணிகள் இருக்கு. அதுல முதலாவது ஜெனட்டிக். உங்களோட குடும்பத்துல, அதாவது உங்களோட ஜீன்ல ஏதாவது ஒரு பிரஸ்ட் கேன்சருக்குரிய காரணி ஏதாவது உங்களோட பரம்பரை அலகுல இருக்கு அப்படின்னு சொன்னா ஜெனட்டிக்காகவே உங்களுக்கு மூதாதையர்களுக்கு யாருக்காவது இருந்திருந்தா வந்து உங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது அடுத்ததுதான் வந்து ஃபேமிலி ஹிஸ்டரி. உங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், உங்களோட தாய் அல்லது வந்து உங்களோட சகோதரர்கள் யாருக்காவது பிரஸ்ட் கேன்சர் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கும் அந்த பிரஸ்ட் கேன்சர் வாரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். மூன்றாவது நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். நாம ஒரு ஒழுங்கான ஹெல்தி லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணல அப்படின்னா, ஆரோக்கியமான உணவுகள் நாங்க சாப்பிடல, உடற்பருமனாக இருக்கு, ரொம்பவே ஒபீஸா இருக்கு, நாம எக்ஸசைஸ் ஒன்றும் செய்யறோம் இல்லை அப்படின்னா கூட அந்த காரணிகளாலையும், அடுத்து ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் பழக்கமுடைய பெண்களுக்கும் வந்து பிரஸ்ட் கேன்சர் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த முக்கியமான ஒரு காரணி தான் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பிரஸ்ட்ல கேன்சர் இருக்கிற பேஷண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஒரு இதுல வந்து ஏர்லியாவே பிரஸ்ட் கேன்சர் வந்துடுச்சு, ஆனா இப்ப அதுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் செய்து சரியாகிட்டு அப்படின்னா அடுத்த பிரஸ்ட்ல வாரத்துக்கான வாய்ப்புகளும் இந்த மாதிரியான பேஷண்ட்ஸுக்கு இருக்கு. மற்றது வந்து அதீத கதிர்வீச்சு, ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற பெண்கள். யங் ஏஜ்லேயே வந்து ரேடியேஷனுக்கு சில பேர் எக்ஸ்போஸ் ஆகுவாங்க.
ரிப்பீட்டடாகவே வந்து ஸ்கேன்கள் செய்யறதாக இருக்கட்டும், அல்லது நெஞ்சு பகுதியில் எக்ஸ்ரே எடுக்கிறதாக இருக்கட்டும், அல்லது வந்து நீங்க ரேடியேஷன் கதிர் இயக்கம் சம்பந்தமான இடங்கள்ல வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கூட இந்த ரேடியேஷனாலையும் ஒரு ரிஸ்க் இருக்கு. எல்லாருக்கும் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லல, இது கூட ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக இருக்கும். அது தவிர ஏர்லி மெனாக்கி அப்படின்னு சொல்லுவோம், பருவமடைதல் வந்து ஏர்லியாக நடக்கிற 12 வயதுக்கு முன்னரே பருவம் அடையக்கூடிய பெண்களும், மாதவிடாய் நிற்கிறது இருக்கு இல்லையா, அந்த மெனோபோஸ் அப்படிங்கிறது லேட் ஆகி ஒரு 55 வயதுக்கு பிறகு மெனோபோஸ் அடைகிற பெண்களுக்குமே இந்த பிரெஸ்ட் கேன்சருக்குரிய ரிஸ்க் இருக்கு. ஸோ இப்படியான காரணிகள் எல்லாம் வந்து செல்வாக்கு செலுத்தும் இந்த பிரெஸ்ட் கேன்சர்ல. இப்ப இந்த நம்ம இதுல டிஸ்கஸ் பண்ண இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக இது இருக்கிற எல்லாருக்குமே பிரெஸ்ட் கேன்சர் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஆனா உங்களோட பிரெஸ்ட் கேன்சருக்கு ஒரு காரணமாக அல்லது ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக இது இருக்கு அப்படிங்கிறதால இந்த கோர்சஸ் இருக்கிற பெண்களாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக சில சிம்டம்ஸை நீங்க அவதானிக்கணும். ஒரு 30 வயதை நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட மார்பகங்கள்ல சில விஷயங்கள் ஏற்படுதா, சில குணங்குறிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது என்ன சிம்டம்ஸ் அப்படின்னா லம்ப், கட்டிகள் வந்து நாங்க அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இது உங்களோட பிரெஸ்ட்ல அல்லது வந்து அண்டர் ஆர்ம், உங்களோட அக்குள் பகுதியில ஏதாவது ஒரு கட்டி, ஒரு நீர்க்கட்டி மாதிரியோ ஏதாவது ஒரு லம்ப் இருக்கா அப்படிங்கிறத நீங்க பரிசோதனை செய்யலாம். ஸோ இது வந்து உண்மையிலேயே பெயினோட தான் இருக்கணும் அல்லது பெயின் இல்லாம தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. சில பேர் சொல்லுவாங்க பெயின் இருந்தா கேன்சர் இல்லை, பெயின் இல்லாட்டி தான் கேன்சர் இல்லை, அப்படி ஒண்ணுமே இல்லை. ஸோ எப்பவுமே நீங்க பெயினாக இருந்தாலும் சரி, பெயின் இல்லாத கட்டியாக இருந்தாலும் சரி, உங்களோட பிரெஸ்ட்லயோ அல்லது அண்டர் ஆர்ம்லயோ இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க அதை கன்சர்னா எடுக்கணும். அதை பற்றி நீங்க யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. இது முதலாவது சைனாக இருக்கும். அடுத்து இரண்டாவது நிப்பிள் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களோட முளை காம்புகள்ல இருந்து ஏதாவது ஒரு டிஸ்சார்ஜ் வருதா, நீர் திரவமாக இருக்கட்டும் அல்லது சீழ் மாதிரி மஞ்சள் நிறமாக இருக்கட்டும் அல்லது இரத்தம் சேர்ந்ததாக இருக்கட்டும், பிளட் வந்து வாரதா இருக்கட்டும். ஸோ இப்படி ஏதாவது ஒரு டிஸ்சார்ஜ் உங்களோட முளைக்காம்புகள் நிப்பிள்ஸ்ல இருந்து வர்றதா அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அடுத்தது பொதுவாகவே நம்மளோட இரண்டு மார்பகங்களும் வந்து ஒரே சைஸ்ல ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஆனா சடுதியாக இவ்வளவு நாளும் உங்களோட உடல் எப்படி இருந்ததோ அது இல்லாம சடுதியாக உங்களோட பிரெஸ்டோட ஷேப் அல்லது சைஸ் அல்லது அதோட தோற்றம் அப்பியரன்ஸ்ல ஏதாவது மாற்றங்கள் வருதா அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும். அதாவது அந்த ஸ்கின் வந்து சுருங்குதா அல்லது உங்களோட அந்த நிப்பிள் இருக்கு இல்லையா, முளைக்காம்புகள் வந்து உட்குழிவாக உள்ளுக்கு போற மாதிரியானதாக ஒரு தோற்றம் இருக்குதா, அல்லது வந்து அதோட ஷேப் வந்து அதீத பெரியதாக ஆகுதா அல்லது வந்து சின்னதாக ஆகுதா. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்களையும் வந்து நீங்க கண்டிப்பாக பரிசோதிக்கணும். அடுத்து இந்த மார்பகங்கள் வந்து சிவப்பாகிறது, ஏதாவது ஒரு ரேஷ் வாரது அல்லது வந்து சுருக்கம் வர மாதிரியா அந்த ஆரஞ்சு பீல் அப்பியரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட ஆரஞ்சு ஒன்ற தோல் எப்படி இருக்குமோ அது மாதிரியான சில டிம்பிள் சுருக்கங்கள் வந்து உங்களோட மார்பகங்கள்ல அவதானிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது கூட ஒரு அலார்மிங் சைனாக இருக்கும். உங்களோட மார்பகங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அடுத்ததுதான் பெயின். இப்போ பொதுவாகவே மாதவிடாய் சைக்கிளோட வந்து நமக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு வித பிரெஸ்ட்ல ஒரு பெயின் ஒன்று இருக்கும்.
பீரியட்ஸ், சில பேருக்கு பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு கிழமைக்கு முதலாக இருக்கட்டும், பீரியட்ஸ் டைமாக இருக்கட்டும், பிரெக்னன்சியில, ஸோ இப்படி எங்களோட அந்த ஹார்மோன் சேஞ்சஸோட எங்களோட பிரெஸ்ட்ல வந்து ஒரு பெயின் ஒன்று இருக்கிறது நம்மளே நோட் பண்ணியிருப்போம், நமக்கு இந்த மாதிரியான காலங்கள்ல பெயின் இருக்குன்னு சொல்லி. அப்படி இல்லாம அன்யூஷுவலாக உங்களோட மார்பகங்கள்ல ஒரு வித வலி இருக்கா அல்லது தொடுற நேரம் பெயின் ஒன்று நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கூட அதுவும் நீங்க வந்து கவனம் எடுக்கிற ஒரு சைனாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த சைன், இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்க ரெகுலராகவே உங்களோட மார்பகங்கள்ல நீங்க குளிக்கும் போது அல்லது உடை மாற்றும் போது நீங்க கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களோட மார்பகங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். இப்ப இந்த செல்ஃப் எக்ஸாமினேஷன் நீங்க வீட்டிலேயே சுய பரிசோதனை அப்படிங்கிறது எப்படி செய்து கொள்ளலாம் அப்படின்னா, நீங்க சுய பரிசோதனை உங்களோட மார்பகங்கள்ல செய்யறதுக்கு பொருத்தமான காலம் உங்களோட பீரியட்ஸ் முடிந்து ஒரு கொஞ்ச நாள்ல ஒரு 3-4 நாட்கள்ல வந்து பொருத்தமாக இருக்கும். ஏண்டா பீரியட்ஸ் வர்றதுக்கு முதல்லையும் சரி பீரியட்ஸ் காலத்திலையும் சரி நம்மளோட பிரெஸ்டோட சைஸ் இந்த ஹார்மோன் சேஞ்சஸால கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும், கொஞ்சம் டெண்டர், தொடுற நேரம் கொஞ்சம் பெயினாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு சரியான ஒரு அசஸ்மெண்ட் செய்ய முடியாது. ஸோ உங்களோட பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 3-4 நாட்கள்ல வந்து நீங்க இதை செய்றீங்கன்னு சொன்னா அது பொருத்தமாக இருக்கும். இப்போ எப்படி இந்த செல்ஃப் எக்ஸாமினேஷன் செய்யறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது தான் வந்து நீங்க இன்ஸ்பெக்ட் பண்றது, நீங்க பாக்குறது உங்களோட கண்ணால. ஸோ நீங்க கண்ணாடிக்கு முன்னாடி உங்களோட முழு பிரெஸ்ட் அல்லது நெஞ்சு பகுதியும் விளங்கக்கூடியதான ஒரு பொருத்தமான கண்ணாடிக்கு முன்னாடி உங்களோட கைகள் இரண்டையும் நீட்டின மாதிரி இந்த போட்டோல இந்த பிக்சர்ல சொல்லியிருக்கிற மாதிரி இந்த கைகள் இரண்டையும் நீட்டி நீங்க இந்த கண்ணாடிக்கு முன்னாடி உங்களோட பிரெஸ்டோட அப்பியரன்ஸ் எப்படி தோற்றம் அளிக்குது, அதுல வந்து அளவுகள்ல மாற்றம் இருக்குதா அல்லது தோற்றத்துல ஏதாவது மாற்றங்கள் உங்களுக்கு தெரியுதா, கலர் மாறி இருக்கா, ரேஷஸ் ஏதும் இருக்குதா அல்லது அதோட வந்து ஸ்கின்ல ஏதாவது மாற்றங்கள், தொய்வு அந்த மாதிரி விளங்குதா. ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நீங்க தோற்றம் முதல்ல கண்ணாடிக்கு முன்னாடி பாக்குறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கும் இந்த சுய பரிசோதனையில. அடுத்த ரெண்டாவது ஸ்டெப் தான் வந்து உங்களோட கைகளை நீங்க வந்து மேலே தூக்கி கொள்றது. ஸோ உங்களோட கைகளை நீங்க மேலே தூக்குற நேரம் உங்களோட பிரெஸ்ட்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கையை உயர்த்தும் போது பிரெஸ்ட்ல வந்து என்ன மாதிரியான முதல்ல உங்களுக்கு விசிபிளாக இல்லாத கையை உயர்த்துற நேரம் விளங்கும். அதே நேரம் உங்களோட அக்குள் பகுதியில ஆம்பிட் இருக்கு இல்லையா, ஸோ அதுல ஏதாவது கட்டிகள் எதுவும் தெரியுதா அப்படிங்கிறதையும் விசிபிளாக ஏதாவது பிரச்சனைகள் விளங்குதா அப்படிங்கறத பாக்குறது ரெண்டாவது ஸ்டெப்பாக இருக்கும். அடுத்த மூன்றாவது ஸ்டெப் தான் வந்து நீங்க படுத்து கொண்டே பாக்குறது. நீங்க ஒரு இடத்துல வந்து ஒரு பெட்லயோ அல்லது ஒரு ஒரு தரையிலயோ நீங்க படுத்துட்டு இருக்கிற நேரம் உங்களோட வலது கை இருக்கு இல்லையா, வலது கையை தலைக்கு கீழே நீங்க வைக்கணும். ஸோ வலது கையை தலைக்கு கீழே வைக்கிற நேரம் உங்களோட இடது கையால வலது மார்பகத்தை வந்து நீங்க பரிசோதனை செய்யறது. இது எப்படின்னு சொன்னா நீங்க கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸாக உங்களோட நிப்பிள் இருக்கும் இல்லையா, நிப்பிளை சூழ நீங்க மெல்ல மெல்ல உங்களோட ஃபிங்கர் டிப்ஸால 4 விரல்கள் இருக்கு தானே, இந்த 4 விரல்களாலையும் மெல்ல வந்து நீங்க ப்ரெஸ் பண்ணணும்.
மிகவும் பலமாக இல்லாம மெல்ல நீங்க ப்ரெஸ் பண்ணிட்டு ஃபுல்லா வந்து சுத்தி வர ப்ரெஸ் பண்ணணும். இந்த நேரம் வந்து உங்களுக்கு ஏதாவது கட்டிகள் இருந்தா பிடிபடும். அதாவது நீங்க ஏதாவது ஒரு லம்ப் ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து உங்களோட ரைட் பிரெஸ்ட்டை வந்து நீங்க எக்ஸாமின் பண்ணலாம். அடுத்தது வந்து இரண்டாவது மற்ற சைட்ல இப்ப நீங்க லெஃப்ட் சைடை எக்ஸாமின் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட இடது கையை தலைக்கு பின்னால வச்சு உங்களோட வலது கையால வந்து நீங்க மெல்ல மெல்ல ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு வரணும். ஸோ உங்களோட லெஃப்ட் பிரெஸ்ட்ல ஏதாவது ஒரு கட்டிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எக்ஸாமின் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி உங்களோட கையை தலைக்கு பின்னால வச்சு இரண்டு பிரெஸ்டையும் வந்து நீங்க நின்ற நிலையிலையும் டெஸ்ட் பண்ணணும். நீங்க இப்ப படுத்திருந்த நிலையில எப்படி செய்தீங்களோ அதே மாதிரி நீங்க உட்கார்ந்து கொண்டு அப்படி இல்லாட்டி நின்ற நிலையிலையும் வந்து இதே மாதிரி நீங்க டெஸ்ட் பண்ணணும். அது இல்லாம நீங்க ரொம்ப ஸ்குவீஸ் பண்ணாம மெல்லதாகவே நீங்க ப்ரெஸ் பண்ற நேரம் உங்களோட நிப்பிள்ல ஏதாவது டிஸ்சார்ஜ் இருக்குதா, ஏதாவது திரவம் வந்து வெளியேறுதா அப்படிங்கிறதையும் நீங்க கட்டாயம் பார்க்கணும். அடுத்து நாங்க ஏன் இந்த அக்குள் பகுதி அண்டர் ஆர்ம டெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, இப்ப பிரஸ்ட் கேன்சர் டெவலப் ஆகிட்டு அப்படின்னு சொன்னா அது வந்து அண்டர் ஆர்ம் நம்மளோட அக்குள் பகுதியில வந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதுல ஏதாவது நாடியூல்ஸ் அல்லது லம்ப், கட்டிகள் மாதிரி சின்ன கட்டி ஒன்று அப்படி ஏதாவது பிடிபடுதா அப்படிங்கிறத நீங்க உங்களோட கைகளை உயர்த்தி உங்களோட அக்குள் பகுதியிலையும் ஏதாவது இருக்காங்கிறத தொடுகை மூலமாக நீங்க உணரணும். அதையும் நீங்க டெஸ்ட் பண்ணிக்கொள்ளணும். சரி, இப்ப நீங்க வந்து இது எப்ப செய்யணும் அப்படின்னா எவ்ரி மந்த் நீங்க செய்யணும். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒரு 30 வயசு தாண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கெல்லாம் பெரிய நேரம் எடுக்காது, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போகுமா. ஸோ நீங்க ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களோட பிரஸ்ட்டை வந்து நீங்க கண்டிப்பாக பரிசோதித்துக் கொள்ளணும். இதுல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு விளங்குது, ஒரு கட்டி மாதிரி இருக்கு, நிப்பிள் டிஸ்சார்ஜ் இருக்கு, ஸ்கின்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா நீங்க கட்டாயம் வந்து ஒரு மருத்துவ உதவியை உடனடியாக நாடணும். நீங்க ஒரு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணி அவங்க சில இன்வெஸ்டிகேஷன் செய்வாங்க, எக்ஸாமினேஷன் செய்யறதோட இன்வெஸ்டிகேஷன் செய்வாங்க. ஸோ இந்த மேமோகிராமா இருக்கட்டும் அல்லது சிடி ஸ்கேன், இது எல்லாமே வந்து உங்களோட வயதிற்கு ஏற்ற மாதிரியும் உங்களோட கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்க கண்டிப்பாக செய்து கொள்ளணும். ஸோ இந்த ஏர்லி டயக்னோசிஸுக்காகத்தான் இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ அவேர்னஸ் வந்து எங்களுக்கு கட்டாயம் தேவையாக இருக்கும். ஸோ இதுல இன்னொரு ஃபேக்டர் இருக்கு. இப்போ இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, அந்த கோர்சஸ் இருக்கிறவங்க. ஸோ இவங்க எப்படியான மாற்றங்களை இப்ப நான் வந்து உணர்றேன், எனக்கு வந்து இப்ப அந்த முதல்ல நான் டிஸ்கஸ் பண்ண கோர்சஸ்க்குள்ள எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகே, எனக்கு ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்குது. ஓகே, நான் வந்து ஏர்லியாகவே வந்து பூப்படைதல் வந்து எனக்கு நடந்துட்டு, ஸோ ஓகே எனக்கு வந்து இப்படியான சேஞ்சஸ் இருக்கு. ஸோ இப்படி விஷயங்களை நீங்க உணர்றீங்க அப்படின்னா உங்களோட நடத்தையில உங்களோட வாழ்க்கை முறையில நீங்க சில மாற்றங்களை கொண்டு வர்றது மூலம் நீங்க அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ல இருந்தா கூட பிரஸ்ட் கேன்சர் வராம பாதுகாத்து கொள்ளலாம். இதுல மிக முக்கியமானது பிசிக்கல் ஆக்டிவிட்டி. இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸுக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உடல் இயக்கம் அதிகமாக இருக்கிற பெண்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைய அப்படின்னு ரிசர்ச்சர் சொல்லுது. எந்த அளவு அப்படின்னு சொன்னா ஒரு கிழமைக்கு 150 மணித்தியாலங்கள், 150 ஹவர்ஸ் நீங்க மாடரேட் எக்ஸசைஸ் ஒன்று செய்யணும். நடக்கிறதா இருக்கட்டும் அல்ல சின்ன சின்ன எக்ஸசைஸாக இருக்கட்டும், 150 ஹவர்ஸ் நீங்க மினிமம் வந்து எக்ஸசைஸ் ஒன்று செய்யணும். ஸோ அது சாதாரணமாக நீங்க வீட்டுக்குள்ள நடக்கிறது கூட இன்க்ளூட் ஆகும். ஸோ ஆக்டிவாக நீங்க இருக்கிறது, பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறது இந்த ரிஸ்க் ஃபேக்டரை வந்து குறைக்கும். அடுத்ததுதான் வந்து ஹெல்தி ஈட்டிங். நீங்க வந்து நல்லாவே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள், பழங்கள், நட்ஸ் மாதிரியான பொருட்கள், ஒமேகா 3 இருக்கிற மீன், புரோட்டீன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்றது, அல்லது வந்து நீங்க சாப்பிட்ற நேரம் வந்து காய்கறிகளை, ஃபைபரை அதிகமாக உணவுல சேர்த்துக்கொள்றது. ஸோ இப்படியானது உங்களோட உணவுல வந்து நீங்க மாற்றங்களை கொண்டு வரதும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒபேசிட்டி, அதாவது வெயிட் வந்து நம்மளோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரியாக இருக்கிறது முக்கியமாக இருக்கும். அப்படி இல்லாம அதீத உடற்பருமன் இருக்கிற பெண்களுக்கும் பிரஸ்ட் கேன்சர் காரணங்கள் ரிஸ்க் ஃபேக்டராக இருக்க போகுது. ஸோ உங்களோட பாடி வெயிட்டை நீங்க எப்பயுமே மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த ஹெல்தி டயட், எக்ஸசைஸ் இது மூலமாக எல்லாம் வந்து நம்மளோட பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட், நிறைய ஹார்மோன்களை உட்கொள்றது, எடுத்துக்கொள்றது, கன்ட்ராசெப்டிவ்க்காக ஹார்மோன்ஸ் எடுத்துக்கொள்றது எல்லாம் வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க அதையும் கருத்துல கொண்டு இந்த ஹார்மோன்ஸ் அதிகமாக எடுக்கிற பெண்கள் ஏதோ ஒரு காரணத்தால எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா சரியான மருத்துவ உதவியோட அல்லது சரியான ஆலோசனையோட நீங்க அதை பெற்றுக்கொள்ளணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங் பழக்கமுடைய பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது நம்மளோட உடலுக்கு பிரஸ்ட் கேன்சர் மட்டும் இல்லை, எல்லா விதமும் பாதிப்பாக இருக்கும். ஸோ அதோட அளவையும் வந்து நீங்க நிறுத்துறது அல்லது குறைத்து கொள்றது, சரியான கைடன்ஸ் எடுக்கிறது முக்கியமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது கூட நம்மளோட உடல்ல நிறைய ஒரு மாற்றத்தை அல்லது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். So stress management tips, techniques எல்லாம் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ மூலமாக கொடுக்கப்பட்டது 30 வயதை தாண்டிய பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த பிரஸ்ட் கேன்சர் பற்றின ஒரு விழிப்புணர்வும், நீங்களே வீட்டில் உங்களை எப்படி டெஸ்ட் பண்ணி கொள்றது அப்படிங்கிறதும், இது ஏர்லியாகவே நாங்கள் டயக்னோஸ் பண்ணக்கூடியதாக இருக்கிறதால உயிர் ஆபத்துக்கள், உயிர் இழப்புகள்ல இருந்து பாதுகாத்து கொள்றதுக்கு நம்ம ஏர்லியாகவே சிகிச்சைகளை பெற்றுக்கொள்றதோட இம்பார்ட்டன்ஸை பத்தி பேசியிருக்கோம். ஸோ மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு பயனுள்ள தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.